தடையா இருக்குது இது எனக்கு தந்துருங்களே அப்ப நான் அதையும் சேர்த்து கட்டிடுவேன் அப்படின்றார் அவர் ஏழாண்டார் அப்ப எனக்கு வித்துருங்களே என்றாரு ஏழாண்டார் நான் மதியில கெட்டணும் என்றாரு அப்பதான் எனக்கு இது பண்ணலாம் நீங்க இப்படியே பண்ணிட்டீங்கல்ல எப்படி நான் மதியில் கெட்டுறதுன்னு கேட்கிறார் என்ன சரியா இவருக்கும் அவருக்கும் இருக்குது அல்லா அப்படி நல்லடியார்களே அதனால ரசூல்லாட்ட போறார் ரசூல்லாட்ட போய் கேட்கிறார் யார சொல்லலாம் அவர் சொல்லிட்டு போறாரு நான் ரசூலாட்ட சொல்லுவான் யார சொல்லலாம் சின்ன விஷயம் யார சொல்லலாம் இந்த மதுல கெட்ட இந்த மரம் தடையா இருக்குது எனக்கு தர சொல்லுங்களேன் யார சொல்லலாம் எனக்கு தர சொன்னா சரி சரி அந்த மனுஷனை சொல்லலாம் அவர் வர்றார் அல்லாவுடைய தூர் கேக்குறாங்க கொடுத்துருங்களேன் இவருக்கு அவர் கெட்டிருவாரு தானே கொடுத்துருங்களேன் அந்த நேரம் அந்த மனிதர் சொல்ற இல்ல அது என்னுடைய ஹக் எனக்கு கொடுக்கலா கொஞ்சம் நேரம் இருக்கிறாங்க வித்துருங்களேன்றாங்க அல்லாஹுடைய தூர் வார்த்தை சொல்றாங்க இந்த மரத்தை குடுத்தால் அல்லாஹ் சொர்க்கத்தில் உனக்கு ஒரு மரம் தருவான சொல்லுங்க அந்த மனிதன் அதை பார்த்து எனக்கு வேணான் எழும்பிட்டார் அல்லாவுடைய தூதர் பேசுறார் சில மனிதர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை இதை ஒரு சகோதரர் பார்த்து கொண்டிருக்கிறார் அவருடைய வரலாறு மிகவுமே தனிமையான ஒரு வரலாறு அபு தஹதா அவர் அந்த மனிதனுக்கு பின்னாடி போகிறார் போய் கேட்கிறார் அந்த மனிதனை பார்த்து உங்களுக்கு தெரியுமா ஏன்னா இவர்தான் தான் மதியினாவில் இந்த இவருடைய தோட்டம் ஒரு ஆளுக்கும் புஸ்தான் நிறைய தோட்டங்கள் இருக்கு சில பேருக்கு சில பேருக்கு வருமா சில பேர் பணக்காரன் அவர் கேட்கறா என்னுடைய தோட்டம் தெரியுமான்னு கேட்கறாரு அது நானூறு மரமா இருக்கட்டு மஞ்சூர் மரமா இருக்கட்டும் ஆறநூறு மரமா இருக்கட்டும் தென்ன தோட்டத்தை வச்சு பாருங்க ஆறுநூறு மரம் இருந்தா உங்களுக்கு என்ன வருமானம் அவர் கேட்கறாரு அந்த தோட்டம் தெரியுமா என்ன தெரியுமான்றா அந்த ஒரு மரத்துக்கு என் தோட்டத்தை நான் தரப்போறான்ற இவர் கேட்கறாரு என்ன ஜோக் பண்றியா என்னோட என்ன இது பண்றியா வல்லாஹி வல்லாஹி இல்லை அந்த ஒரே ஒரு மரத்தை நீ எனக்கு தருவியா என் தோட்டத்தை நான் தந்துருவேன் அல்லாவுடைய நல்லடியார்கள் அந்த மனிதன் சொல்ற ஓகே அந்த ஒரு மரத்துக்கு தோட்டத்தை நான் தருகிறேன் என்று சொன்னா ஓகே என்றார் போற யார சொல்ல நீங்க அந்த மனிதனுக்கு சொன்னீர்களே ஒரு மரத்தை கொடுத்தால் சொருக்கத்தில் ஒரு மரம் கிடைக்கும் அந்த வாக்குறுதி இன்னும் இருக்கிறதா யார சொல்லலாம் அந்த வாக்குறுதி எனக்கு கிடைக்குமா யார சொல்ல நான் எடுத்தால் ரசோல்லா சொல்லுங்க ஆமா அந்த மரத்தை நான் வாங்கி விட்டேன் யாரா சொல்லலா அந்த மரத்தை நான் வாங்கி விட்டேன் யாரோ சொல்லலா இந்த இளைஞனுக்கு நான் அந்த மரத்தை கொடுக்கிறேன் யார சொல்லு அகர் அல்லாஹூ அகர்நூறு பேரிச்ச பழத்தோடு உள்ள ஒரு மரம் உள்ள ஒரு தோட்டம் அது நானூறு ஒரு அறுநூறு இவ்வளவு பெரிய தோட்டம் எப்படி மோமீன்களை தேர்ந்தெடுக்கிறான் பாருங்கள் மோமீன்களுக்கு எப்படி வாய்ப்பை கொடுத்தன ஒவ்வொரு அடியானுக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மாதிரி வாய்ப்பை கொடுத்தன

உன்னுடைய வியாபாரம் பயனளித்து விட்டதா நீ வெற்றி பெற்று தஹதா அவர் எழும்பி விட்டார் எழும்பி விட்டார் அவர் வீட்டை நோக்கி போகிறார் அவர் தன்னுடைய கூப்பிடுகிறார் நான் ஒரு வியாபாரம் செய்து விட்டேன் உம்முதா நான் இந்த தோட்டத்தை விட்டுவிட்டேன் அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அவருடைய மனைவி சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் அல்லாஹ் கொடுத்த மனைவி கொஞ்சம் பாருங்கள் அவள் சொல்கிறார் வெற்றிகரமாக Allah'ın bir maşallah.